நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கம்மா. சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிட்டாச்சு.
பார்த்தா எஸ், பரவாயில்ல. இப்போ ஃபர்ஸ்டோட நல்லா நடக்கிறீங்க. ஸ்கூலுக்குலாம் போறீங்களா?
ம், போறேனே.
அம்மா கூட போறீங்களா?
ம், அம்மா கூட.
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன், என்ன சொல்லுங்க.
என்ன சர்ப்ரைஸ்? அதான் மாஸ்டர், எனக்கு ஆல்ரெடி நீங்க காலை சரி பண்ணி விட்டீங்களே.
இன்னொன்று வேற.
எனக்கு ஸ்கூட்டி வாங்கி கொடுத்துட்டீங்க மாஸ்டர்.
அது இல்லை, வேற. அதெல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல, புதுசா என்ன?
ட்ரெஸ் வாங்கி கொடுக்க போறீங்களா மாஸ்டர்?
அதெல்லாம் சின்னதாச்சே.
எனக்கு தெரியல, சொல்லுங்க.
சொல்லட்டும்? 1 2 3 கவுண்ட் சொல்லுங்க. 1.
1 2 3.
உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்க போறேன். ஹாப்பியா?
ஹாப்பி.
சந்தோஷமா?
ம், சந்தோஷம். அது எங்களுக்கு இல்லாத ஒன்று, அதுவுமா மாஸ்டர் வரப்போகுது?
ஆமா. இப்போ ஸ்கூட்டி வாங்கி என்னதான் கொடுத்தாலும் நீ நிம்மதியாக படிக்கணும், நிம்மதியாக தூங்கணும்னா வீடு இருக்கணும்ல. ஸோ நான் உங்களை பற்றி திங்க் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா உங்களுக்கு இந்த வயசுலேயே வந்து ஸ்கூலாக போய் மரம் வைக்கணும் அப்படின்லாம் ஆசை இருக்குல்ல. சரி, என்ன பண்ணலாம் இன்னும் அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா நீங்கள் என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா?
அப்படியே மாஸ்டர், நீங்களாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
<laughs> ஸோ இந்த வயசுல வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், மரக்கன்று நடணுன்ற அந்த அது ஆர்வம்லாம் உங்களுக்கு இருக்குல்ல. ஸோ அதால் இந்த வீடு கட்டி கொடுத்தா சந்தோஷமா இருப்பீங்கன்னா அதுக்கு first advance.
Thank you master.
Happy.
Happy.
மாற்றம் சொல்லல்ல, செயல். வாழ்வோம், வாழ வைப்போம்.